அனைவருக்கும் வணக்கம். நாம் எண்ணற்ற சித்தர் பெருமக்களுடைய பாடல்களை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு சித்தரும் தத்தமது அனுபவத்தை சிறியதாகவோ அல்லது பெரியதாகவோ பாடல் நூல்களை உருவாக்கி அதன் மூலமாக மனித குலத்திற்கு வெளிப்படையாக காட்டியிருக்கிறார்கள். பொதுவாக தமிழர்கள் என்று சொன்னாலே ஒவ்வொரு தமிழ் குடியின் வீட்டிலும் ஒரு சித்தருடைய பாரம்பரிய தொடர்பு என்பது இருக்கும். தமிழர்கள் முழுவதும் சித்தர்களுடைய பரம்பரையை சார்ந்தவர்கள்தான் என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்படி பார்க்கும்போது வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபிலே நாமும் ஒருவர் என்று மார்தட்டி சொல்லிக் கொள்ளலாம். எண்ணற்ற சித்தர் பாடல்களின் வரிசையிலே இன்று முதல் கலைக்கோட்டு மகரிஷி என்று அழைக்கப்பட்ட ஒரு மகத்தான சித்தருடைய பாடற் தொகுப்பை பார்க்க இருக்கிறோம். இந்த சித்தரை பற்றியதான பெரிதான வாழ்க்கை குறிப்புகள் ஏதும் கிடைக்கவில்லை. ஆனால் அவருடைய பாடல்கள் மூலமாக இவர் ஜனக மகரிஷியின் குருவாக இருந்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. ஏற்கனவே ஜனகருக்கு குருவாக வந்து ஞானத்தை போதித்த அஷ்டவக்கிரருடைய நூலாகிய அஷ்டவக்கிர கீதையை நாம் வாசித்திருக்கிறோம். அதுபோல ஜனக மன்னனுக்கு குருவாக இருந்த கலைக்கோட்டு மகரிஷி என்பவர் ஜனகருக்கு உபதேசித்த ஞான கருத்துக்களின் தொகுப்பு இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடல் தொகுப்பிலே வருகிறது. பொதுவாக சித்தர்கள் பாடல்களை பாடும்போது முதலாவதாக கணபதியை வணங்கி அதன் பிறகு ஏனைய தேவதைகளை வணங்குவதை வழக்கமாக கொண்டிருப்பார்கள். ஆனால் இங்கே கலைக்கோட்டு மகரிஷி எல்லோரையும் சொல்லிவிட்டு கடைசியாக கணபதி தாழ் காப்பு என்று சொல்லுகிற அதிசயத்தை பார்க்க முடிகிறது. ஒவ்வொரு சித்தருடைய மன ஓட்டமும் ஒவ்வொரு விதமாக இருப்பதை காண முடிகிறது. ஆதியாய் நின்ற மனோன்மணியை போற்றி அன்பான ஞானமதை அடியேன் பாட, சோதி அதாய் நின்ற பிரம்மச்சொரூபம் போற்றி சொல்ல ஒண்ணா பூரணத்தின் அருளை போற்றி, நீதியதாய் நின்ற சித்தர் பாதம் போற்றி நிறைந்து நின்ற ஓங்காரத்து அருளை போற்றி, பாதியதாய் நின்ற சிவசக்தி என்ற பரம்பொருளாய் நின்ற கணபதி தாழ் காப்பே.
மனோன்மணி தாயை முதலாவதாக வணங்குகிறார். காரணம், மனோன்மணி என்பவள்தான் ஆதிசக்தி என்று கலைக்கோட்டு மகரிஷி குறிப்பிடுகிறார். மனோன்மணி என்றால் யார், அவருடைய தோற்றம் என்ன என்பதை பற்றி நாம் ஏற்கனவே எண்ணற்ற சித்தர்களுடைய பாடல்களிலே விளங்கியிருக்கிறோம். ஜீவசக்தியாகிய வாயுதான் மனோன்மணி. மனம், மனதின் உள் விளங்கக்கூடிய மணியாகிய சந்திரகலை சூரியகலையினுடைய சுழற்சி வட்டம்தான் மனோன்மணி என்று அழைக்கப்படக்கூடிய குண்டலித்தாய் என்று நாம் அறிந்திருக்கிறோம். அந்த ஜீவசக்தியாகிய வாயு மனதோடு ஒன்றி நின்று ஆடாமல் அசையாமல் புருவ மத்தியத்திலிருந்து மகத்தான சக்தியாக ஜோதியாக மாறி மனோன்மணியாக மாறி தனக்கு ஞானத்தை கொடுத்ததாக இங்கே கலைக்கோட்டு மகரிஷி சொல்லுகிறார். அந்த ஞானத்தின் அடிப்படையிலே இந்த நூலை நான் பாடுகிறேன் என்றும் குறிப்பிடுகிறார். பிரம்மஸ்வரூபத்தை ஜோதியாக தலைக்குள்ளே தரிசித்த கலைக்கோட்டு மகரிஷி அதை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது என்பதையும் இங்கே சொல்லுகிறார். சொல்ல ஒண்ணா பூரணத்தின் அருளை போற்றி பாடுகிறேன் என்றும் குறிப்பிடுகிறார். இதை அனுபவத்திலே உணரத்தான் முடியுமே அல்லாது வெறும் வாய் வார்த்தைகளால் இந்த உண்மையான ஞானத்தையும் ஞான ஜோதி தரிசனத்தையும் எவராலும் விளக்கிவிட முடியாது. நீதியாக நின்ற சித்தர்களுடைய பாதங்களை வழிபடுவதாகவும் குறிப்பிடுகிறார். இங்கே சரியான வார்த்தை பதத்தை கலைக்கோட்டு மகரிஷி பயன்படுத்தியிருக்கிறார். நீதியதாய் நின்ற சித்தர் பாதம் போற்றி. சித்தர்கள் என்று சொன்னாலே அவர்கள் நீதி வழுவாதவர்கள், சொன்ன சொல் தவறாதவர்கள், சத்தியத்திற்கு கட்டுப்பட்டவர்கள், ஒழுக்க நெறி சான்று வாழக்கூடியவர்கள், சீவகாரண்ய ஒழுக்கத்தை தலையாய கடமையாக கொண்டு போற்றக்கூடியவர்கள். தாங்கள் போற்றுவது மாத்திரமல்லாது தங்களை பின்தொடர்பவர்களும் இவற்றையெல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்று கருதுபவர்கள். அது காரணமாக ஒழுக்க நெறி தவறி வாழக்கூடியவர்களை சித்தர்கள் அங்கீகரிப்பதே இல்லை என்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம். சித்தர்களுடைய திருவடிகளை போற்றி சிரத்திற்குள்ளே ஓங்காரநாதமாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை போற்றி, அந்த ஜீவசக்தியாகிய வாயு என்பது சிவசக்தி சொரூபம் என்கிற நிலையை அறிந்து அந்த சிவசக்தி சொரூபத்தின் நிலையின் அடையாளமாக வழங்கக்கூடிய சிவசக்தியின் மைந்தனாக போற்றப்படக்கூடிய கணபதி என்கிற உள்நாக்கு தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணாக்கு பாதையின் தொடக்கத்தை போற்றி தான் வணங்கி இந்த நூலை தொடங்குவதாக கலைக்கோட்டு மகரிஷி அறிவிக்கிறார். காப்பாக பாடி வைத்தேன் பிரம்ம ஞானம், கனிவாக வெளிவிடாது இருந்த நூலை தாப்பாக ஜனகரே நீர் சொல்லக் கேளு, தன்மையுடன் உனக்காகச் சொன்னேன் அப்பா, நீப்பாக முன் சொன்னேன் அநேக நூல்தான், நிச்சயமாய் இந்நூல் போல் நிகழ்த்தவில்லை, சாப்பாக இந்நூல் பரமன் அப்பா, தனையறியா தான் உரைத்தார் உனக்காய்ச் சொன்னேன்.
இங்கே கலைக்கோட்டு மகரிஷி தன்னுடைய சீடராகிய ஜனகருக்கு சொல்லும் அறிவுரையாக இந்த நூல் இருப்பதாக குறிப்பிடுகிறார். மேலும் தான் ஏற்கனவே எண்ணற்ற நூல்களை பாடிவிட்டதாகவும் அதிலே இந்த நூல் மகத்துவம் வாய்ந்தது என்றும் சொல்லுகிறார். ஆனால் துர்லபமாக நமக்கு கலைக்கோட்டு மகரிஷியின் இந்த நூல் மாத்திரமே கிடைத்திருக்கிறது. கால ஓட்டத்திலே எண்ணற்ற சித்தர் மக்கள், ஞானிகள், மகான்கள், ரிஷிகள், முனிவர்களுடைய நூல்கள் மறைந்திருக்கின்றன என்பதையும் நம்மால் உணர முடிகிறது. வெளிப்படுத்த வேண்டிய காலம் வரும்போது சித்தர்களே அவற்றை வெளிப்படுத்துவார்கள் என்று கருதி நாம் கடந்து செல்லலாம். காப்பாக இந்த நூலை பாடி பிரம்ம ஞானத்தை சொல்ல முற்படுகிறேன். என் மகனே ஜனகா, நான் சொல்லுவதை கவனமாக கேள். இந்த நூலிலே நான் சொல்லி இருக்கக்கூடிய உண்மையான நுணுக்கமான விடயங்களை எல்லாம் அத்துணை சுலபத்திலே நீ யாருக்கும் கொடுத்து விடாதே. நன்னெறி பூண்டு சீவகாரண்ய ஒழுக்கம் பேணி கோலையத்தோர் போற்றப்படிய மகத்துவம் பொருந்தியதான குணத்தை கொண்டிருக்கக்கூடியவருக்கு மாத்திரமே நீ இந்த நூலை கொடுக்க வேண்டும். மற்றவருக்கு இதை கொடுத்து விடாதே. நீ நல்லவன், உன்னை நான் புரிந்து கொண்டு விட்டேன். எனவே நீ மேன்மை பெற வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக இந்த நூலை சொல்லியிருக்கிறேன். இதற்கு முன் அநேக நூல்களிலே நான் பலவற்றையும் சொல்லியிருக்கிறேன். ஆனால் இந்த நூலிலே சொல்லியிருப்பதை போன்ற நுணுக்கத்தை வேறு எந்த நூலிலும் நான் சொல்லியிருக்கவில்லை. மகனே ஜனகா, சரியாக கவனித்துப்பார். இந்த நூலை நீ புரிந்து கொண்டு விட்டால் இந்த நூலிலே சொல்லியிருக்கக்கூடிய பாடல்கள் எல்லாமே பரமன் என்று அழைக்கப்பட்ட எம்பெருமான் ஈசனுடைய சொல்லாகவே உனக்கு தோன்றும். எம்பெருமான் ஈசன் தன்னை உணரும்படியாக எனக்கு இவற்றை போதித்தார். அவற்றை சரியாக புரிந்து கொண்டு விட்ட நான் உனக்காகவும் உன்னை தொடர்ந்து வரக்கூடிய சந்ததிகளுக்காகவும் இந்த நூலை சொல்லியிருக்கிறேன். கவனமாக நான் சொல்லக்கூடியவற்றை கருத்திலே வாங்கி மனத்திலே நிறுத்திக்கொள் என்று குறிப்பிடுகிறார். சொன்னேன் நான் உந்தனுக்காய் இந்த நூலை சுருதி என தான் அறிந்தால் மூன்றே நாளில் இன்னே கேள் நாதாந்த ஜோதி காண்பாய். இந்நூலை எவர்களுக்கும் இயம்பு ஒண்ணாது. முன்னேதான் அடிவணங்கி கேட்டதாலே முத்தி பெற இவ்வழியை மொழிந்தேன் பாரு. தன்னைத்தான் தானறிய இந்நூல் போலே தாரணியில் சித்தர்களும் சாற்றார் பாரே. பொதுவாக எல்லா சித்தர்களுமே தாங்கள் சொல்லி இருக்கக்கூடிய நூலை மேன்மைப்படுத்துவதற்காக நான் சொல்லி இருக்கக்கூடிய இந்த நூலின் நுணுக்கத்தைப் போல வெளிப்படையாக வேறு எந்த சித்தரும் சொல்லவில்லை என்று சொல்லுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை எல்லா சித்தர்களும் தத்தமது காலகட்டத்திலே தமக்கு முன்பு வாழ்ந்திருந்த சித்தர்கள் வெளிப்படையாக சொல்லியிருந்த நூல்களை பார்க்காமல் போயிருக்கக்கூடும். அது காரணமாக நாம் தான் முதன் முதலாக இவற்றை சொல்லி இருக்கிறோம் என்று கருதியும் கூட இப்படிப்பட்ட வார்த்தை பதங்களை பயன்படுத்தி இருக்கக்கூடும். இந்த நூலிலே நான் சொல்லியிருப்பதெல்லாம் சூத்திரங்களைத்தான், அதாவது சுருதியைத்தான் சொல்லியிருக்கிறேன். வெளிப்படையாக விலாவாரியாக எல்லாவற்றையும் விளக்கிச் சொல்லவில்லை. நுணுக்கமாக எதை அறிய வேண்டும், எதை தள்ள வேண்டும் என்பதை சூத்திரங்களாக வகுத்து கொடுத்திருக்கிறேன். நான் சொல்லி இருக்கக்கூடிய இந்த நூலின் சூத்திரங்களை நீ சரியாக புரிந்து கொண்டு விட்டாய் என்றால் வெறும் மூன்றே நாட்களில் வெறும் மூன்றே நாட்களில் நீ ஞானத்தை அறிந்து கொண்டு விடுவாய் என்று குறிப்பிடுகிறார்.
ஜனகர் தேடிக்கொண்டிருந்த ஞானம் இதுதான். ஜனகர் மன்னனாக இருந்தாலும் கூட, குடிபடைகளை பேணக்கூடிய கடமைகளை செய்து வந்திருந்தாலும் கூட, அவருடைய மனம் என்னவோ ஞானத்தை நோக்கியே சென்று கொண்டிருந்தது. அது காரணமாகவே ஜனகர் பற்பல முனிவர்களை, ரிஷிகளை சந்தித்து தன்னுடைய ஞான தாகத்திற்கான விடையை தரும்படியாக கேட்டு பணிந்தார் என்பதை நாம் அஷ்டவக்கர கீதை என்கிற நூலை வாசிக்கும் போதே கேட்டிருக்கிறோம். இங்கே ஜனக மன்னனுக்கு கலைக்கோட்டு மகரிஷி இந்த ஞான நூலை கொடுத்து, மகனே, இதை யாருக்கும் காட்டாதே, பத்திரமாக வைத்துக்கொள், இதை எவருக்கும் சொல்லாதே என்று சொல்லிக் கொடுக்கிறார். இது ரகசியம், பரம ரகசியம் என்றும் சொல்லிக் கொடுக்கிறார். இங்கே ஒரு கருத்தை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. மனிதர்களிடத்திலே காப்பாற்றிக் கொள்ள முடியாத ஒரு விடயம் இருக்கிறது என்றால் அது ரகசியம்தான். ரகசியமாக வைத்திரு, எவருக்கும் சொல்லாதே என்று சொன்னால் அதை வெளியே எல்லோருக்கும் சொல்லிவிட்டுத்தான் மறுவேலை பார்ப்பதை மனிதர்கள் வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். எனவே ஜனகரிடத்தில் இந்த நூலை கொடுத்து கலைக்கோட்டு மகரிஷி இதை யாருக்கும் காட்டாதே என்று சொன்னால் நிச்சயமாக ஜனகர் இதை காட்டுவார் என்பதற்காக இந்த வார்த்தையை சொல்லி இருக்கக்கூடும். அல்லது எவருக்கும் காட்டாதே என்று சொல்லியதால் இதுவரையிலும் எவருக்கும் கிடைக்காத உன்னதமான ஒரு கலை பொக்கிஷம், ஞான பொக்கிஷம் தனக்கு கிடைத்திருப்பதாக கருதி தான் கொடுத்த இந்த நூலை பக்குவமாக பாதுகாப்பாக வைத்துக் கொள்வார் என்று கருதியும் கூட இந்த வார்த்தையை சொல்லி இருக்கக்கூடும். நீ என்னை பணிந்து இந்த நூலை கொடுக்கும்படியாக கேட்ட காரணத்தால் இந்த ஞான நுணுக்கத்தை நூலாக்கி உனக்கு கொடுத்திருக்கிறேன். தன்னைத்தான் அறிய வேண்டும். அப்படி அறிவதற்கு என்னுடைய இந்த நூல் உதவியாக இருக்கும். இந்த நூலிலே நான் சொல்லி இருக்கக்கூடிய நுணுக்கங்களை எல்லாம் இதுவரையிலும் வேறு எந்த சித்தரும் சொல்லி இருக்கவில்லை. நீ உன்னுடைய வாழ்நாளிலே எண்ணற்ற சித்தர்களை சந்தித்திருப்பாய், அவர்களுடைய விளக்கங்களை கேட்டிருப்பாய். ஆனால் என்னுடைய இந்த நூல் உனக்கு ஆச்சரியத்தை கொடுக்கும். நான் சொல்லி இருக்கக்கூடிய இந்த ஞான கருத்துக்கள் உன்னை நிச்சயமாக பிரமிக்கச் செய்யும் என்று பூர்வ பீடிகையை பெரிதாகவே போடுகிறார் கலைக்கோட்டு மகரிஷி. அப்படி என்னதான் ஜனக மகரிஷிக்கு கலைக்கோட்டு மகரிஷி சொன்னார்? தொடர்ந்து பார்க்கலாம் அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளிலே. அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.